அனைத்து மக்களுக்கும் வணக்கம். அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர். இந்த எண்கணிதம் நான் உருவாக்கப்பட்டது. வெளிவராத உண்மைகளெல்லாம் இந்த எண்கணிதத்து மூலமாக சொல்லலாம். வெளிவராத உண்மைகளெல்லாம் இந்த எண்கணிதம் மூலமாக அந்த வார்த்தைகளை எழுதி அதற்குண்டான எண்கணிதத்தை போட்டு அதை கூட்டி 9ஆல் வகுத்தாலோ அல்லது இங்கிலீஷ் நியூமராலஜி போல் அதை கூட்டி விதி எண்ணால் கொண்டு வந்து அதன் பிரகாரம் நாம் சிந்தித்தால் அனைத்துமே உண்மையாக இருக்கும். அதனால் இந்த நம்ம ஆண்டோர் நம்மளுடைய முற்காலத்தில் எது எது சொன்னாங்களோ அத்தனையுமே இந்த எண்கணிதத்தால் நம்ம கணிச்சு பேசலாம். அதனால் இது வெளிவராத உண்மைகள். இந்த நவக்கிரக தமிழ் சொல்லிக்கொண்டு மனித செய்ய வேண்டிய அனைத்து காரியத்துக்குமே நல்லதாக செஞ்சிருந்தாலும் சரி, கெட்டதாக செய்திருந்தாலும் சரி, பாவம் செய்தவன் மனிதன் செய்தவன். அதனால தான் மனிதன் விரல் கட்டு, வாய்க்கட்டு, மூக்கு துணி, காது துணி இதையெல்லாம் செத்த பிறகு வைக்கிறாங்க. செத்த பிறகு மூக்கில் துணி வைப்பாங்க, வாயை கட்டி போடுவாங்க, காதில் துணி வச்சு அடைப்பாங்க, வாயை கட்டுவாங்க, அப்புறம் தாவாயிலிருந்து தலை வர கட்டி செய்வாங்க. ஏன்னாக்கா அவன் செய்த பாவங்கள். அப்போ விரல் கட்டு எதுக்கு போடுறாங்க அப்படின்னாக்கா, எட்டி எட்டி உதைத்த கால், அது எத்தனை ஜீவராசியில் கொன்ற கால். அதனால தான் விரல் கட்டு. அவனுக்கு காலில் ரெண்டு கட்டை விரலுக்கும் கை விரல் ரெண்டு கட்டை விரலுக்கும் கட்டு போடுகிறார்கள். அந்த அதுக்குத்தான் அந்த விரல் கட்டுடைய எண்கணிதம் 6 3 1 1 2 இல் 7 இதெல்லாம் கூட்டாக 20. அதனுடைய விதி என்கிறது 2. அந்த 8 8 உதைத்த காலுக்கும் ஓங்கடித்த கைகளுக்கும் செத்த பிறகு விரல் கட்டு போடுகிறார்கள். எட்டி உதைத்த காலுக்கும் விரல் கட்டு, ஓங்கி அடித்த கைக்கும் கை நீட்டி உண்மை பொய் தெரியாமல் சொன்னதுக்கும் விரல் கட்டு, கை விரல் கட்டு போடுகிறது. அதான் எட்டி உதைத்த காலுக்கும் விரல் கட்டு, சரி தவறு என்று தெரியாத அடித்த கைகளுக்கும் விரல் கட்டு. அந்த விரல் கட்டுடைய எண்கணிதம் தான் விதி எண் 2. வாய்க்கட்டு. எதையுமே உண்மை தெரியாமல் வாயால் வாசப்படுவது, வாயால் பொய் சாட்சி சொல்லுவது, வாயால் நினைக்கக்கூடியது, இதுக்கெல்லாம் வாய்க்கட்டு போடுகிறது. இறந்த பிறகு அந்த வாய்க்கட்டு எண்கிற 3 8 1 2 7 இலா கூட்டாக்க 30. அதனுடைய விதி என்கிறது 3. முறையாகத்தான் மூன்றாம் இடத்தில் வருகிறது அந்த வாய்க்கட்டு. வாய்க்கட்டு வாயால் பொய் சொல்லி, வாயால் பொய் சொல்லி வாழ்ந்ததற்கெல்லாம் அந்த செத்த பிறகு வாய்க்கட்டு போடுகிறார்கள். நல்லது கெட்டது, எவன் உண்மையை சொன்னான் எவன் பொய் சொன்னான் என்பது தெரியாமல் இவன் தான் பொய் சொன்னான், இவன் தான் உண்மை சொன்னான் என்பதெல்லாம் செத்த பிறகு இதுக்கு மேல் நீ பேசக்கூடாது, இதுக்கு மேல் இந்த சொன்ன வாய்க்கு இதுதான் வாய்க்கட்டு என்று சொல்லப்படுகிறது இந்த எண்கள் மூலமாக. அப்போ வாய்க்கட்டுடைய விதி எண் 3. மூக்கு துணிக்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த மூக்கு துணிக்கு வந்து எண்கணிதம் 1 7 1 7 3 9 7 இளம் கூட்டாக 27. அதனுடைய விதி என்கிறது 9. மூக்கு துணி செத்த பிறகு மூக்கில் ஏன் துணி வைக்கிறாங்க? மூக்கால் சீரணம் இருக்கு. ஆனால் மனிதன் ஒரு பாவம் செய்தவன், அதனால தான் மனிதன் செத்த பிறகு வாய்க்கட்டு, மூக்கு துணி, விரல் கட்டு இதையெல்லாம் போடுகிறார்கள். அவன் செய்த பாவம். மனிதன் எவனையுமே நல்லவன் இல்லை. அதனால் தான் விரல் கட்டு, வாய்க்கட்டு, மூக்கு துணி, அப்புறம் காதில் துணி, அப்புறம் தலைக்கும் தாவாய்க்கும் துணி, இதையெல்லாம் அவன் நடந்த செய்கைக்கு அவன் செஞ்ச அக்குறும்புக்குத்தான் அந்த வாய்க்கட்டு, விரல் கட்டு, மூக்கு துணி எல்லாமே செய்யப்படுகிறது, கட்டப்படுகிறது. அப்போது விரல் கட்டு எட்டி எட்டி உதைத்த காலுக்கு விரல் கட்டும், ஓங்கியடித்த கைகளுக்கு விரல் கட்டும் சொல்லப்படுகிறது. இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. எவன் உண்மையை சொன்னான், எவன் பொய் சொன்னான், செத்த பிறகும் தெரியாமல் அவனுக்கு வாய்க்கட்டு, மூக்கு துணி, காது துணி, தலை துணி இதையெல்லாம் செத்த பிறகு பேசினது போதும். அதனால் செத்த பிறகு வாய்க்கட்டு, மூக்கு துணியெல்லாம் கட்டுகிறார்கள், அழைக்கிறார்கள். அதனால் நீ செஞ்ச பாவத்துக்கு, மனிதர் செஞ்ச பாவத்துக்கு தான் விரல் கட்டு போடுகிறது. அந்த விரல் கட்டுடைய எண்கணிதம்தான் 2. அந்த இரண்டாம் இடத்திலே வருகிறது. இந்த கால், இந்த கட்டை, இந்த கால் விரலை இந்த கால் விரலை சேர்த்து கட்டுவது, இந்த கை இந்த கையும் சேர்த்து கட்டுவது, ரெண்டு மூக்கள் துணி வைக்கிறது, வாய்க்கு துணி கட்டிக்கிறது, அதெல்லாம் என்கிறது விதியின் இரண்டையே குறிக்கிறது. அதான் விரல் கட்டு. விரல் கட்டுடைய என்கிறது விதி எண் 2. வாய்க்கட்டுடைய விதி எண் 3.
மூக்கு துணியோட விதி என்கிறது 9. மூக்கு துணி. இனி யாரையுமே நீ சுவாசிக்கக்கூடாது, மணக்கக்கூடாது, சீரக்கூடாது என்பது தான் மூக்கு துணியை குறிக்கிறது. ஆனால் நான் சொல்லப்பட்டது பொதுவான பலன். மக்களை நீங்கள் எதையும் என்னை தவறாக நினைக்க வேண்டாம். எதுக்காக மனிதன் செத்த பிறகு வாய்க்கட்டு, விரல் கட்டு, மூக்கு துணி, கண்ணடைக்கிறது, காசு வைக்கிறதெல்லாம் எதுக்காக என்றால் அதுதான் செத்த பிறகும் அவனுக்கு 1 ரூபாய் துட்டு, 5 ரூபாய் துட்டு, 2 ரூபாய் துட்டெல்லாம் நெற்றியில் ஏன் வைக்கிறார்கள்? எண்ணி எண்ணி அசந்து போன கைகளுக்கு நெற்றியில் ஒரு துட்டு, 1 ரூபாய் துட்டு. அந்த காலத்தை காலனா வைப்பார்கள், எட்டனா வைப்பார்கள். இப்போ வந்து நாலனா காலனாவும் இல்லை. இப்போலாம் 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய், 10 ரூபாய், 20 ரூபாய், 100 ரூபாய் கூட வைக்கலாம். ஏன்னா கலைஞர் காசு 100 ரூபாய் வந்துருக்கு. அதனால் நெத்தியில் 100 ரூபாய் காசு கூட வைக்கலாம். ஆனால் எண்ணி எண்ணி அசந்து போன இந்த நெற்றியால் நினைத்ததற்குத்தான் அந்த ஒத்த காசு வைக்கிறது. ஆனால் மக்களே, தமிழ் மக்களே, நான் சொல்லப்படுவது உண்மையானது தான், வெளிவராத உண்மைகள் நான் சொல்லக்கூடியது. நான் சொன்னது தப்பு தவறாக இருந்தாலும் நீங்கள் மன்னிக்க வேண்டும். இது உண்மை, வெளிவராத உண்மைகள். மனிதன் செய்த பாவத்துக்குத்தான் விரல் கட்டு போடுகிறது, மூக்கு துணி வைக்கிறது, வாய்க்கட்டு போடுகிறது, காதால் துணி வைக்கிறது. இது எல்லாம் வேறொரு விதமாக கூட பிரித்து பேசலாம். ஆனால் இது வந்து எப்படி என்றால், உடம்பு செத்த பிறகு உடம்பு உப்பி போகும் என்று காரணத்தினால் இது மூக்கு துணி கட்டுறாங்க அப்படியும் வைத்து கொள்ளலாம். பாருங்கள், பறவைகள் சாவுகிறது, அதுக்கு விரல் கட்டு போடுவதில்லை. நாய்கள் சாகிறது, அதுக்கு விரல் கட்டு போடுவதில்லை. பன்றிகள் சாகிறது, அது விரல் கட்டு போடுவதில்லை. யானை குதிரைகள் சாகிறது, அது விரல் கட்டு போடுவதில்லை, வாய்க்கட்டு போடுவதில்லை. செத்தால் தூக்கி போடுகிறார்கள். மிருகங்களை அடித்து மனிதன் சுவைத்து சாப்பிடுகிறான். ஆனால் தானாக இறந்த பிறகு மிருகங்களுக்கு பறவைகளுக்கு வாய்க்கட்டோ விரல் கட்டோ போடுவதில்லை. ஆனால் அவைகள் பாவம் செய்யாதவைகள். பறவைகள், மிருகங்கள், ஊர்வனங்கள் அத்தனையுமே பாவங்கள் செய்யாதவை. அதனால தான் அது செத்தாலும் அதுக்கு விரல் கட்டு, கைக்கட்டு, கால் கட்டு எதுவுமே கிடையாது. ஆகவே மனிதன் செய்த பாவத்துக்குத்தான் வாய்க்கட்டு போடுகிறார்கள், மூக்கு துணி வைக்கிறார்கள், காதில் துணி வைக்கிறார்கள். கண் திறந்து பார்க்கக்கூடாது என்பதற்காக கண்ணையும் கட்டி விடுவார்கள். ஏன்னா கண்ணு பிதுங்கிட்டு இருக்கும். செத்த பிறகு வரவங்க வந்து பார்த்து பயப்படுவாங்க. அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த கண்ணையும் மூடுவார்கள். ஆனால் அது அப்படி இல்லை. அவன் எத்தனை பேர் பார்த்து பார்த்து அவன் பொய் சாட்சி சொன்னானோ அதுக்குத்தான் அந்த கண்ணுகள் கண்ணை மூடுகிறது. ஆனால் விரல் கட்டு, வாய்க்கட்டு, மூக்கு துணி இதையெல்லாம் எண்கணிதத்தால் சொல்ல வெளிவராத உண்மைகள். இதுவே நான் உருவாக்கப்பட்ட எண்கணித ஜோதிடம். இதுவே நவக்கிரக தமிழ் ஜோதிடம். நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர், எண்கணித வள்ளுவர். நன்றி, வணக்கம்.